இனிய மாலை வணக்கம். தமிழக எல்லா புகழும் முதல்வருக்கே, எல்லா புகழும் தலைவர் ஸ்டாலினுக்கே என்ற ஒரு பாராட்டு விழாவில் இன்று கலந்து கொண்டமைக்காக மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். என் பெயர் பகவதி குமார். நான் திருநெல்வேலியிலிருந்து வந்து கலந்திருக்கோம். மாற்றுத்திறனாளிகள் உடல் ஊனத்தால் இருண்டு போன வாழ்க்கையில் ஒளி ஏறிட வேண்டும் என்ற ஒரு ஒப்பற்ற உயர்ந்த எண்ணத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் வணக்கத்திற்குரிய டாக்டர் கலைஞர் அவர்களால் 2008ஆம் ஆண்டு போடப்பட்ட 151 ஜிஓ நடைமுறைப்படுத்தி உடல் ஊனத்தால் இருண்டு போன மாற்றுத்திறனாளிகள், பணியாளர்கள், தற்காலிக பணியாளர்கள் அத்துணை பேரையும் எவ்வித நிபந்தனையின்றி அனைவரையும் பணிநிரந்தரம் செய்து அவர்கள் வாழ்க்கையில் முதல்வர்கள் ஒளியேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த பாராட்டு விழாவை முதற்கட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அடுத்த விழா பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை ஒன்றிணைத்து மிக பிரம்மாண்டமாக சென்னையில் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த உள்ளோம் என்பதையும் தலைவர் மூலமாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எனவே மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் மாற்றுத்திறனாளிகளை உடனடியாக 151 ஜிஓ படி பணி நிரந்தரம் செய்து ஒரு வாழ்க்கை தர வேண்டும் என்று உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி வேண்டுகிறோம். வாழ்க்கை நல்ல விடியற்கால காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.